வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன். உங்களுடைய ராசியுடைய அதிபதி புதன் வரும் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை சூரியனுடன் சேர்ந்து பயணித்து உங்களுக்கு ஆதித்ய புத யோகத்தை கொடுக்கப் போகிறார். அடுத்ததாக சுக்கிரன் மூன்றாம் வீட்டிலும், கேது நான்காம் வீட்டிலும், சனி பகவான் ஒன்பதாம் வீட்டிலும், ராகு பத்தாம் வீட்டில், செவ்வாயும் குருவும் மங்கள குருவாக பன்னெண்டாம் வீட்டிலும் அமர்ந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தர இருக்கிறார். உங்களுடைய இரண்டாம் வீட்டில் சூரியன் புதனும் சேர்ந்து இருக்கிற இந்த பதினாறு நாள் காலகட்டம் வரை ஜோசியத்தில் நீங்கள் எந்த விஷயம் சொல்ல வந்தாலும் கண்டிப்பாக எல்லாமே வெற்றி பெறும். நீங்கள் ஜோசியக்காரங்களா இல்லைன்னா கூட பரவாயில்ல, மிதுன ராசியினராக இருந்தீங்கனாலே போகிறோம், உங்களுடைய வாய் முகூர்த்தம் கண்டிப்பாக பலிக்கும். நீங்கள் ஒரு நல்லதையோ இல்லை கெட்டதையோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இது நடக்க போகுதுன்ட்டு நீங்கள் கணிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது அப்படியே நடக்கும். அதனால் முடிந்தவரை எல்லாமே நல்ல விஷயங்களாக யோசித்து கவனமாக பேசுங்க. மாணவர்களுக்கு வரும் பதினாறாம் தேதி ஆகஸ்ட் வரை படிப்பில் ரொம்ப ஒரு உச்சக்கட்ட நிலையை நீங்கள் அடைவீங்க. எந்த ஒரு எக்ஸாம் எடுத்தாலும் கண்டிப்பாக அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. நினைத்த காரியம் கைகூடும். சூரியன் உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் வீடான அந்த தனம் வாக்கு ஸ்தானத்தில் இருக்கும் இந்த நேரத்தில் கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும், கட்டுப்படுத்திக்கோங்க. சுக்கிரன் இந்த மாதத்தோடைய ஆரம்பத்தில் இரண்டாம் வீட்டில் இருந்தாலும் அவர் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலிருந்து மூன்றாவது வீடான இளைய சகோதர ஸ்தானத்தை செவ்வாய் பார்ப்பதாலும் மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் அமர்வதாலும் உங்களுக்கு இளைய சகோதரர் மூலியமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள், சகோதரத்துவத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி ஒரு சுமூகமான நிலைக்கு வருவீங்க. நான்காம் வீட்டில் கேது அமர்வதால் உங்களுடைய தாய் வழியில் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தாயின் உடல்நிலையில் அக்கறை காட்டுவது மிக அவசியம். குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். செவ்வாய் பன்னெண்டில் இருக்கிறது அவ்வளோ நல்லதாக இல்லை. தன நஷ்டமும் கண் நோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய உடல்நிலையும் ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருக்கும் இந்த சூழ்நிலையில் சற்று உங்களுடைய எதிரிகள் பலம் கை அதிகமாக இருக்கும். சற்று காரிய தடை ஏற்படவும் வாய்ப்புள்ளது. குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு தூரதேச பயணம் அமைய வழிவகுத்து கொடுப்பார். நீங்கள் இப்போ இருக்கிற இடத்தை விட்டு வேறொரு இடத்துக்கு பயணம் செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும். பதினேழாம் தேதி ஆகஸ்ட் வரை ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக மிதுன ராசி நேயர்களுக்கு அமைந்திருக்கிறது. அதுக்கு மேலே உங்களுக்கு பெரிய யோகங்கள் காத்திருக்கிறது. நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களும் கைகூடும். அந்த தடைப்பட்டு இருந்த சுப நிகழ்வுகள் எல்லாமே நடந்த வண்ணமாக இருக்கும். குடும்பத்திலையும் அமைதி சூழ்நிலை ஏற்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.